Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சூப்பர் ஃபெர்டிலைசர் ப்ளஸ் ஒரு ப்ராப்ளமுக்கான ஒரு தீர்வு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் என்னென்னு பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இதுக்காக நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சப்போஸ் அது முடியாதவங்க இதை கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து ஜீரோ காஸ்ட்டில் கிடைக்கிறதுலேருந்து 10 ருபிக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுப்போம். இதுவும் அதே மாதிரியான ஒரு ஃபெர்டிலைசர் தான். நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபெர்டிலைசர். இது கொடுக்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகளில் வந்து நல்ல ஒரு க்ரோத் இருக்கும். ப்ளஸ் நிறைய பூக்கள் மொட்டுக்கள் வைக்கும். என்ன ஃபெர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இருக்கிற பெரிய ப்ராப்ளமே எல்லோ லீஃப். எல்லோ லீஃப் வந்ததுலேருந்து என்னோடய பிளான்ட் வந்து பூக்கவே மாட்டேங்குதுங்க. இதுக்கு என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியலை, மொட்டுக்களே வைக்க மாட்டேங்குது, வளர்ச்சியே இல்லை அப்படிங்கிறது தான். நான் இந்த எல்லோ லீஃப்க்கு ஆல்ரெடி வந்து ஒரு நான்வெஜ் ஃபெர்டிலைசர் வந்து போட்டிருந்தேன். நம்ம வீட்டில் நான்வெஜ் கழுவுற தண்ணியை வச்சு எப்படி வந்து ஃபெர்டிலைசர் செய்யலான்னு போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செடிகளில் வந்து ஜீரோ காஸ்ட்டில் கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபெர்டிலைசர். நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த வீடியோஸ் தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஆல்ரெடி வந்து எல்லோ லீஃப்க்காக வந்து இந்த செடிக்கு தான் வந்து ஃபெர்டிலைசர் கொடுத்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற துளிர்களில் வந்து தெரியும் எல்லோ லீஃப் இருக்காது, அப்படியே சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த லீஃபுக்கும் இந்த லீஃபுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்குது, பார்த்தாலே தெரியும். ஒருவேளை உங்களால் எனக்கு நான்வெஜ்ஜு, நாங்கள் வந்து ப்யூர் வெஜ்ஜு, ஸோ நீங்கள் வந்து நான்வெஜ் சொல்கிறீங்க, ஸோ என்னால் யூஸ் பண்ண முடியாது, மாற்றி வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்காக தான். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபெர்டிலைசர். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை. இதை வந்து ஒரு 2-3 டேஸ் வந்து நல்லா ஊற வச்சுக்கணும். அதிகபட்சம் 1 வீக் கூட நீங்கள் 1 வீக் இல்லை, நீங்கள் எத்தனை நாள்னாலும் ஊற வச்சுக்கலாம். நம்ம ஆர்கானிக் ஃபெர்டிலைசர் எத்தனை நாள் வச்சாலும் ஒன்றும் ஆகாது, ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு இந்த தண்ணியை தான் வந்து நாம் இன்றைக்கி செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ சப்போஸ் எனக்கு வந்து அதை ஊற வைக்கிற அளவுக்கு கூட டைம் இல்லை, என்னோடய செடிகள்லாம் நிறைய எல்லோ லீஃப் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து நம்ம வீட்டில் மிக்சி வந்து இருக்கும். அந்த மிக்சியில் போட்டு இதை வந்து அரைச்சி அப்படியே வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம், வேருக்கும் கொடுக்கலாம். இதை நம்ம வேருக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இலைகள் அடியில் இருந்தே வந்து நல்லா பசுமையாக வரும். இலைகளுக்கு கொடுக்கும்போது அடுத்தடுத்த இலைகளை வந்து நல்லா புஷ்டியாக வச்சுக்கும், நிறைய புதிய புதிய துளிர்களையும் கொடுக்கும். இதில் அயன் வந்து நிறைய இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டெம்மையும் கொடுக்கும். நிறைய வந்து இது நமக்கு யூஸ்ஃபுல். நம்ம உடம்புக்கு முருங்கைக்கீரை எவ்வளோ வந்து சக்தியை கொடுக்குதோ அதே மாதிரி செடிகளுக்கும் நிறைய சக்திகளை கொடுக்கும். இதை நாம் இப்போ செடிகளுக்கு கொடுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய செடியில், இந்த செடியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. இப்போ இந்த செடிக்கு வந்து நான் கொடுக்க போகிறேன். இதை வந்து நீங்கள் நல்லா டைலூட் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.